அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன விடுதலை போர் 249வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 249 நாளும் உணவும் தண்ணியும் இல்லாமல் அந்த மக்கள் கஷ்டப்படுவதை எல்லா மீடியாக்களும் எடுத்து காட்டுகின்றன. ஆனால் சற்றும் வீரியம் கொண்டாமல் போராளிகள் குழுக்கள் போராடி கொண்டிருக்கின்றன. இப்போது அமெரிக்காவே சீஸ்ஃபயருக்கு வந்திருக்கிறது என்று சொன்னோம். அதனுடைய சிறப்பு தூதராக அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பிளிங்கன் இஸ்ரேலுக்கு வந்து, உனக்கு வடக்கு இஸ்ரேல் இனி உன்னிடத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சீஸ்ஃபயரை ஒத்துக்கோ, இந்த போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொள் என்று எச்சரித்திருக்கிறார். இஸ்ரேல் ஒத்துக்கிடுது, இஸ்ரேல் ஒத்துக்கிடுது, ஆனால் நெத்தன்யாகு ஒத்துக்கவில்லை என்பதுதான் இதுவரைக்கும் கிடைக்கிற செய்தி. அதன் பிறகு நேற்று ரஃபாவில் நிரம்பவே அடி வாங்கியிருக்கிறார்கள். அதில் நான் ஒன்றை உங்களுக்கு குறிப்பிட்டேன். ஏதோ ஒரு இன்சிடெண்ட், ஒரு சம்பவம் நடந்தது என்று சொன்னது. 4 முதல் 5 பில்டிங்கில் அவங்க ரொம்ப பெரிய எலைட் ஃபோர்ஸ், ஸ்பெஷல் ஃபோர்ஸ் என்றெல்லாம் வர்ணித்த யுவாத்தி பிரிகேட்ஸ் வந்து தங்கி இருந்திருக்காங்க. அந்த 5 பில்டிங்கும் இடிந்ததில் அதை ப்ளோ அப் பண்ணதில் அந்த கவாத்தி குரூப் பட்டாலியன் முற்றாக அழிந்து விட்டது. அது அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக போய்விட்டது. இதில் அவர்களே கொண்டு போன மெர்காவா டேங்கும் யாரையோ சண்டை போடுகிறோம் என்று அதை மீதி உள்ளதை இடித்து தகர்த்திருக்கிறது. அதுதான் இன்சிடெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவர்கள் தவறு செய்யும்போது ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 249 நாளுமா இந்த மாதிரி சம்பவங்களில் இன்வெஸ்டிகேஷன், அதாவது விசாரணைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று சொல்வார்கள். விசாரணை முடிவுகள் வராது. அடுத்தது இப்போ நேற்று நம்ம ஒரு இதை பேசினோம். ஆர்மியில் இஸ்ரேலினுடைய இராணுவத்தில் ஆட்கள் இல்லை, அதனால் ஆட்கள் கொண்டு வர வேண்டும் என்று ஹர்ஸ் கெல்வி கேட்டுக்கொண்டு இருக்கிறார். அவர் நேற்று இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக அந்த டிமாண்டை வச்சிருக்கார். உடனே 4500 பேர் கிடைக்கவில்லை என்று சொன்னால் எனக்கு 15 ட்ரூப்ஸ் வேணும், 45,000 பேர், 15 ட்ரூப்ஸ் வேணும், படைப்பிரிவினர் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். இவர்களிடத்தில் 4 லட்சம் பேர் இருப்பதாக காட்டியது பம்மாத்தா, இல்லையால் அவர்கள் அத்தனை பேரும் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார்களா என்று தெரியவில்லை. Severe shortage of man power என்று சொல்லுகிறார். ஆக அங்கே ஒரு போராடுவதற்கு ஆட்கள் இல்லை என்ற ஒரு நிலை இஸ்ரேலில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கிறோம். ஹெரிடியம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆர்த்தடாக்ஸ் ஜூஸ், அதாவது பழமைவாத யூதர்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு கட்டாயமாக அவர்கள் இராணுவத்தில் வந்து பணியாற்றிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதை முதல்ல ஒரு சட்டமாக கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியலை. நேற்று அந்த சட்டத்துக்கு நேர் எதிராக ஹெரிடியம் வந்து இனி இராணுவத்தில் சேர்க்கப்பட மாட்டார்கள், அவர்களுக்கு அந்த அச்சம் வேண்டாம் என்ற அளவில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலில் போராடுகின்ற காசா பிரிவில் போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்கள், அவர்களுடைய தாய் தந்தையர்கள் நேற்று இராணுவ அமைச்சரை சந்தித்து, குறிப்பாக சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹெல்வியை சந்தித்து சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் எங்கள் பிள்ளைகளை நீங்கள் இங்கே திரும்ப அழைத்து விடுங்கள், ஏனென்று சொன்னால் அவர்கள் யுத்தத்துக்கு வரமாட்டார்கள், நாங்கள் ஏன் வர வேண்டும் என்பது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, அப்படி ஒரு யுத்தமே தேவையில்லை என்பதுதான் யூத மதம் என்று சொன்னால் நீங்கள் ஏன் யுத்தம் செய்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வியும் வைத்திருக்கிறார்கள். இது கான்செப்ட் ரீதியாக இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய பின்னடைவை கொண்டு வரும். கொள்கை ரீதியாக போரும் வேண்டாம் ஸ்டேட்டும் வேண்டாங்கிறதா உண்மையான யூத மதம் சொல்லுகிறது என்று சொன்னால், இத்தனை பேரை நீங்கள் எங்கள் பிள்ளைகளை எங்களுடைய எதிர்காலத்தை காக்க வேண்டியவர்களை நீங்கள் ஏன் நாசமாக்குறீர்கள் என்ற கேள்வியை வைத்திருக்கிறார்கள். அதுதான் இப்போ கேள்வி. நேற்று அதில் அசந்து போய் இருக்கிறார். மக்கள் மனதால் இந்த யுத்தத்துக்கு எதிராக இருக்கிறார்கள், உள்ளுக்குள்ளால் யுத்தத்துக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு என்ன வந்தது என்று தெரியவில்லை. நேற்று இந்த கோரிக்கைகளுக்கு பிறகு இஸ்ரேல் சென்ட்ரல் காசாவிலிருந்து தன்னுடைய படைப்பிரிவை வாபஸ் வாங்கி இருக்கிறது. இங்கே ரெஸ்ட் எடுக்க வாரேன்னு சொல்லுவாங்க, அல்லது ரீகூப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே ஆள் தேவை இருக்கிறது. கிரீடியும் சண்டை போட மாட்டார்கள். யூத மத சட்டங்கள் படி இந்த யுத்தமே தப்பு என்று சொல்லக்கூடிய நேரத்தில் பேரண்ட்ஸ்லாம் வந்து வேண்டாம், எங்கள் பிள்ளைகளை அங்கே நீங்கள் சண்டையிட வைக்காதீர்கள் என்று கோரிக்கைகளை வைக்கும்போது சென்ட்ரல் காசால இருந்து வெளியில் போயிருக்கேன். அதே மாதிரி போராளிகள் குழு நெட்சாரும் இருந்து தொடங்கி அல் அஸ்கலான், அடுத்தது கபூர்சுமம் போன்ற அந்த காசா பார்டருக்கு வெளியில் உள்ள செட்டில்மெண்ட்டுகளை தொடர்ந்து தாக்கி வருகிறார்கள். இஸ்ரேலிய இராணுவமே காசா பகுதியில் 33 இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் எப்பவுமே காயம்பட்டவர்களை தான் காயம்பட்டதாக தான் சொல்லுவாங்க, இறந்தவர்களை சொல்ல மாட்டார்கள். அந்த மாதிரி ஒன்றை சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு சில பகுதிகளில் ஜபாலியா இந்த ஏரியாக்களில் பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாது நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் தெரு தெருவாக சண்டை போட்டு இருக்கிறார்கள். அதே போல ரஃபாவில் மட்டும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஒத்துக்கொள்கிறார்கள். 4 பேர் பூபி டிராப்ல மாட்டி இறந்தார்கள். 4 இஸ்ரேலிய இராணுவத்தினர் பூபி டிராப்ல இறந்தார்கள் என்று. அப்போ இப்படி பார்க்கும்போது ஒரு பெரிய அளவில் இராணுவ ரீதியாக நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தான் அங்கே ஆள் ஷார்ட்டேஜை தவிர இந்த 3,50,000 பேரை கொண்டு வர, இன்னும் 50,000 பேரை தனியாக ஹிஸ்புல்லாவுக்காக தயார் பண்ணிக்கிட்டோங்கிறெல்லாம் பம்மாத்து என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதன் பிறகு காசாவில் கைது செய்த, இதுவரைக்கும் காசாவின் மத்திய பகுதியில் இவர்கள் 5000 பேரை கைது செய்தார்கள் பாலஸ்தீன குடிமக்களை. அதில் நேற்று 50 பேரை வெளியே விட்டிருக்கிறார்கள். அதாவது இதுவரைக்கும் 2000 பேர் வெளியில் வந்து விட்டதாக போராளிகள் வட்டாரம் தெரிவிக்கிறது. இன்னும் 3000 பேர் அவர்களுடைய சிறைச்சாலையில் இருக்கிறார்கள் என்பது தகவல். நேற்று வரைக்கும் ஷஹீதாக்கப்பட்டவர்கள் 34,167, காயம்பட்டவர்கள் 84,832. நேற்று மட்டும் ஒரு 60 பேர் இறந்திருக்கிறார்கள். இப்படி நித்த நித்தம் கொடுக்கிற அந்த விலைதான் மிகவும் மனதை வருத்துவதாக இருக்கிறது. அடுத்தது ஹிஸ்புல்லா நேற்று, அதாவது இந்த ரஃபா இன்வேஷனுக்கு பிறகு ஹிஸ்புல்லா அதிகமான தாக்குதலை நடத்தி வருகிறது. இப்போ இந்த 4 பேரை மீட்டுட்டாங்கிறதுல ஒரு நேற்று ஹரஸ் பத்திரிகை என்ன செய்திருக்கு, ஒரு பெரிய செய்தியை வெளியிட்டது. அதில் அது என்ன சொல்லுதுன்னா, அந்த 4 பேரை மீட்டது பொய்ன்னு சொல்லுது. ஆனால் நமக்கு அப்படி தெரியல. ஹரசு இஸ்ரேலுக்கு விசுவாசமான ஒரு பத்திரிகை, இந்த பிக் லையை யாரும் நம்பவில்லைன்னு சொல்லுது. ஆனால் வந்தது உண்மை, நம்ம பார்க்குறோம், வீடியோக்கள் எல்லாம் பார்க்குறோம். அது அப்போ உள்ள ஏதோ உள்குத்துக்கள் நடந்திருக்கிறது. அது பற்றின தகவலை ஹரஸ் பத்திரிகை வெளியிடவில்லை. அதுதான் அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். ரெண்டாவது, அவங்க அப்படி ஒரு பெரிய, நம்ம நேற்று சொன்னது மாதிரி அவங்க ஒரு பெரிய சாதனையை சாதித்த பிறகும் எல்லோரும் ரிசைன் பண்ணியிருக்காங்க, எல்லாரும் நெத்தன்யாகுவுக்கு எதிராகவே இருக்கிறார்கள் என்பதெல்லாம் வேறொரு திசையைத்தான் நமக்கு காட்டுகிறது. பொறுத்திருப்போம் எல்லாத்துக்கும் அந்த தகவல் கிடைக்கிற வரைக்கும். அடுத்தது 50 மிஸ்ஸில் நேற்று கலீலி, கோலான், ஹைஃபா நோக்கி தாக்கி இருக்கிறது ஹிஸ்புல்லா. ஒரு புது வீரியத்தோட புது வேகத்தோட தாக்கி இருக்கிறது. அதில் கோலானில் எர்டன் பேரக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கோலானில் இருந்த ஒரு டிவிஷன் 210வது டிவிஷனை ஃபுல்லாக அழிச்சிருக்காங்க. இதை மா நியூஸ் சொல்லுகிறது. அதுக்கு கூட ஹரஸ் பத்திரிகையும் அந்த செய்தியை சொல்லுகிறது. அடுத்தால முதல் முதலாக ஹிஸ்புல்லா ஹைஃபா போர்ட்டை வந்து தாக்கியிருக்கு. அது தாக்குதலுடைய நோக்கம் உன்னுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்னுடைய மிசில்களை தடுக்குமா என்பதை தெரிந்து கொள்வதற்குத்தான். எல்லா பத்திரிகைகளும் என்ன எழுதுகிறேன்னா, சின்ஸ் ஜனவரி இந்த 6 மாத காலத்தில் முதல் முதலாக ஹைஃபாவை தாக்குகிறது. இப்போ நேற்றும் ஈராக்கும் ஏமனும் ஹைஃபா போர்ட்டை தாக்கியிருக்காங்க. அது யாதேசம் தரைமட்டம் ஆகிவிட்டது. இப்போ ஹிஸ்புல்லாவும் அதை கை வைத்திருக்கிறது. அடுத்தது கலீலி மெரோன்ங்கிற 2 மவுண்டன், அதை வந்து அந்த கான்ஃப்ளிக்ட் சோனோடைய பிரசிடென்ட் சொல்லியிருக்காரு, கம்ப்ளீட்டாக எரிஞ்சு போச்சு. இப்போ மெரோன் மவுண்டை வந்து அவங்க எரிக்க ஆரம்பித்தாங்கன்னா கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் மிகப்பெரிய கஷ்டத்துக்கு ஆளாவார்கள். ஆனால் அதை எரிக்க தொடங்கி விட்டார்கள். நாங்கள் இப்போ எப்படி எழுந்திருக்கிறோம்னா, முன்னாடி வெறும் சைரன் சத்தத்துக்கு தான் எழுந்திரிச்சிட்டு இருந்தோம். இப்போ அப்படி இல்லை. காலையில் ஒரு தீ, சாயங்காலம் ஒரு தீ. காலையில் தீக்கடையே முழித்து ஓட வேண்டியது இருக்கிறது. அதன் பிறகு திரும்ப திரும்ப அந்த தீ பற்றி எரிகிறது. நாங்கள் சில வாட்டர் டேங்க்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி 1000 லிட்டர் அதில் தண்ணி இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு நாங்கள் அதை திறந்து விட்டோம். ஆனால் எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் போகிறதுனால அந்த டேங்குகள் புண்ணியம் இல்லை. இஸ்ரேலுடைய தீயணைப்பு படைகள் முடிந்த வரைக்கும் முயற்சி செய்ய தான் செய்கிறாங்க. ஆனாலும் அந்த தீகளை அணைக்க முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக அந்த ஹிஸ்புல்லாவுடைய இந்த நியூ டாக்டிக்ஸ், அதாவது மிசில்கள் வழியாகவும் ட்ரோன்ஸுகள் வழியாகவும் சில பகுதிகளை எரித்து விடுவது என்பது மிகப்பெரிய ஒரு த்ரெட்டாக இருக்கிறது. இப்போ ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை வைத்து கொண்டு தான் இது இஸ்ரேல் வந்து போர் நிறுத்தத்துக்கு வரும் போல தெரிகிறது. ஏனென்று சொன்னால் நார்த்தை இனிமே எந்த விதத்திலும் பாதுகாக்க முடியாது, வடக்கு இஸ்ரேலை எந்த விதத்திலும் பாதுகாக்க முடியாது ஒரு போர் நிறுத்தத்தால் அல்லாமல் என்று பைடனும் பிளிங்கனும் பேசுகிறார்கள். இவங்கெல்லாம் வீட்டை போட்டு போர் நிறுத்தத்தை தடுத்தவர்கள் என்பது நமக்கு தெரியும். அடுத்தது ஹவுதீஸ். ஹவுதீஸ் நேற்றும் தொடர்ந்து தங்களுடைய தாக்குதலை தொடர்ந்திருக்கிறார்கள். அந்த தாக்குதலில் யுஎஸ் அமெரிக்காவினுடைய மெடிட்டரேனியன் சீல வந்துகிட்டு இருந்த பல அமெரிக்க கப்பல்கள் பின்வாங்கி இருக்கின்றன. இதை ஜெனரல் மீடியாஸ் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், செங்கடல், மத்திய தரைக்கடல் இவற்றில் அமெரிக்காவினோட ஆதிக்கம் முற்றாக ஒழிக்கப்பட்டு விட்டது என்று தகவல் கொடுத்திருக்கிறார்கள். அடுத்தது ஜெர்மனியா கோர்ட்டு, பெர்லின் கோர்ட்டு வந்து என்ன செய்திருக்குன்னா, இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை மறைமுகமாக தடை செய்திருக்கிறது. ஓப்பனாக ஒரு பெட்டிஷன் போட்டதில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுக்கக்கூடாது, அது வந்து இன்டர்நேஷ்னல் லாக்கு எதிராக மனிதர்களை கூட்டுப்படுகொலை செய்வதற்கும் மனித இனத்துக்கு எதிரான குற்றங்களை செய்வதற்கும் பயன்படுத்தப்படுகிறது என்று வந்த மனுவில் இப்பொழுது எதுவும் இல்லை. இஸ்ரேலுக்கு ஜெர்மனி எந்த ஆயுதத்தையும் அனுப்பவில்லை. ஒன்று. ரெண்டாவது, 225 பில்லியன் யூரோஸுக்கு ஆயுதத்தை அனுப்ப இருந்தது, ஆயுத வியாபாரம் இருந்தது. இப்போ 10 மில்லியன் யூரோஸாக குறைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த பெட்டிஷன் இப்பொழுது தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறது. ஆக ஜெர்மனும் தன்னுடைய கால்களை பின்னே வைக்கிறது இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணுவதற்கு என்று தெரிகிறது. இதன் வழியாக இந்த யுத்தம் பல்வேறு கட்டங்களையும் கடந்து கடைசியில் ஒரு சீஸ்ஃபயர்ல முடியும் போல தெரியுது. UNSC United Nations Security Council ஒரு சீஸ்ஃபயர் ரெசல்யூஷனை கொண்டு வந்திருக்கு. அதை போராளிகள் குழுக்கள் இது ஆதரித்து இருக்கிறார்கள். இப்போ டோஹாக்கு போன PIJயும் அல் காசம் பிரிகேட்ஸும் என்ன பேசுகிறார்கள் என்று சொன்னால், இப்போ அவங்க 42 நாள் 42 நாள் 42 நாள்னு 3 தடவை வச்சாங்களே, அதை இப்போ இஸ்ரேல் ஒத்துக்கொண்டு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இஸ்ரேல் இப்போ அதை ஒத்துக்கொண்டு இருக்கிறது. அப்போ இந்த பின்னணியில பார்க்கும்போது அங்கே ஆள் ஷார்ட்டேஜ், இங்கே வந்து ஒரு ஹீராய்க்கு டீடு, அதில் வந்து எந்த புண்ணியமும் அவர்களுக்கு இருந்ததாக தெரியவில்லை. ஆக சீஸ்ஃபயருக்கு இனிமே சீஸ்ஃபயர் அல்லாமல் இனிமே வேற வழி இல்லை என்பதை இஸ்ரேலும் புரிந்து கொண்டு இருக்கிறது என்பது தெரிந்திருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.